வணக்கம். NEWS 4 செய்திகள். தாகூர் எஞ்சினீயரிங் கல்லூரியின் 22 மற்றும் 23வது பட்டமளிப்பு விழா. சென்னை வண்டலூரை அடுத்த இரத்தினமங்கலத்தில் உள்ள தாகூர் எஞ்சினீயரிங் கல்லூரியின் 22 மற்றும் 23வது பட்டமளிப்பு விழா 19.04.2025 சனிக்கிழமை அன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆர். ரமேஷ் வரவேற்புரை நிகழ்த்தி ஆண்டறிக்கையை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து நாகலாந்து மாநில நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் இளையபெருமாள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா பேருரை நிகழ்த்தி பல்கலைக்கழக தரவரிசையில் இடம்பெற்ற மூன்று மாணவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பதக்கங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து துறை வாரியாக முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களையும் வழங்கி மொத்தம் 310 மாணவர்களுக்கு அவர் பட்டங்களை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், அனைத்து துறைகளிலும் தொழில்நுட்ப வளர்ச்சி தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வரும் நிலையில் மாணவர்கள் தங்கள் தொழில்நுட்ப கல்வி மற்றும் திறமைகளை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் கிடைப்பதே அரிதாகிவிட்ட என்ற சூழ்நிலையில் கிடைத்த வாய்ப்புகளை மாணவர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்புகளை பெறுவதில் ஆர்வம் காட்டும் இளம் பொறியாளர்கள் அதே வேளையில் சொந்த தொழில் தொடங்க முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியின் நிறைவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆர். ரமேஷ் பட்டமளிப்பு விழா உறுதிமொழியினை முன்மொழிந்தார். மாணவர்கள் அதனை வழிமொழிந்தனர். இந்த நிகழ்வில் கல்லூரியின் துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் அல்லாத அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.